தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக எம்பி பாஜகவில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கே பி ராமலிங்கம், இவர் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் எம்ஜிஆர் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். எம்ஜிஆர் மரணமடைந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அவருடைய இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. அந்த இறுதி ஊர்வலத்தில் அவருடைய உடலை தாங்கி சென்ற அந்த பீரங்கி வண்டியில் செல்வி ஜெயலலிதா ஏறி அமர்ந்திருந்த பொழுது செல்வி ஜெயலலிதாவை எட்டி உதைத்து கீழே தள்ளியவர் இந்த கே பி ராமலிங்கம் தான். ஜானகி அம்மாள் எம் ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவை இணைத்தவுடன் கே பி ராமலிங்கம் திமுகவில் இணைந்தார். செல்வி ஜெயலலிதா முதலமைச்சரான முதல் வேலை கே பி ராமலிங்கத்தை தூக்கி லாக்கப்பில் வைத்து அடித்து உதைத்ததுதான் அவருடைய முதல் பணி. அந்த அளவுக்கு புகழ் பெற்றார் K P Ramalingam. K P ராமலிங்கத்துக்கு திமுக முக்கியத்துவம் கொடுத்தது. மாநிலங்களவை உறுப்பினராக அவர் பதவி வகித்தார். திமுகவில் மு க ஸ்டாலின் அழகிரி பிரச்சினை ஏற்பட்ட பொழுது இவர் அழகிரி பக்கம் நின்றார். அழகிரி கட்சியை விட்டு நீக்கியவுடன் இவர் திமுகவில் அழகிரி ஆதரவாளராகவே இருந்தார். திமுக தலைமைக்கு எதிர்ப்பாளராகவே இருந்தார். தன்னுடைய பதவிக்காலம் முடிவடைகின்ற காலத்தில் இவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். பாஜகவின் மாநில துணைத் தலைவராக தற்போது பதவி வகிக்கிறார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். திமுகவில் இணைந்த பாஜகவில் இணைந்த திமுக எம்பி யார் என்று சொன்னால் அது கே பி ராமலிங்கம். பாஜகவில் இணைந்த திமுக எம்பி யார் என்று சொன்னால் அது கே பி ராமலிங்கம்.